Hi friends, welcome to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா பாவக்காய் வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பாவக்காய் வந்து நான் வந்து கார சால்னா மாதிரி வைக்க போகிறேன். பாவக்காய் வந்து கட் பண்ணி பாருங்கள், சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு எண்ணெயில் நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவேன். கொஞ்சம் பாவக்காய் நல்லா வெட்டிக்கணும். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் வெட்டிக்கலாம். நான் வந்து ரவுண்ட் ஷேப்பில் வெட்டல. ரவுண்ட் ஷேப்பில் வெட்டினா நல்லா தான் இருக்கும். ஆனால் வந்து ரவுண்ட் ஷேப்பில் வெட்டினா என்ன ஆகும் அப்படின்னா பிள்ளைங்க சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. அதனால நான் சின்ன சின்னதாக வெட்டிக்கிட்டேன். உப்பு போட்டு கழுவி எடுத்து தண்ணி நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு எண்ணெயில் போட்டு இப்போ நான் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன். கொஞ்ச நேரம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்குவோம். ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம அப்புறம் சால்னா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். அதுக்கு தேவையான அளவு நம்ம வெங்காயம் வந்து வெட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து 4-5 வெங்காயம் எடுத்திருக்கேன். வெங்காயம் வந்து எவ்வளோ அதிகமாக சேர்க்குறீங்களோ அவ்வளோ அதிகமாக வந்து சால்னா நல்லாயிருக்கும். ஏன்னா கசப்பு தன்மை வந்து தெரியக்கூடாது. அதனால் வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இப்போ நான் இந்த வெங்காயத்தை வந்து கட் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா வணங்கிடுச்சு பாவக்காய். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டு நம்ம வந்து தாளிப்பு எப்படி செய்வதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பாவக்காய் வந்து வறுத்து வச்சதை நம்ம எடுத்து வச்சிட்டோம் ஒரு பவுலில், பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். நம்ம தாளிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டாச்சு. கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வெட்டி வச்சுருக்க வெங்காயத்தையும் முதல்ல வந்து நம்ம பூண்டும் அதுக்கு போடணும். பூண்டும் நான் வந்து வெட்டி வச்சுருக்கேன். பூண்டு நல்லா கையளவு எடுத்தேன். பூண்டும் கொஞ்சம் நல்லா அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. பூண்டு வாசனையாக நல்லாயிருக்கும். பாருங்கள், பூண்டு நல்லாவே நான் அதிகமாகவே போட்டிருக்கேன். பார்த்திங்கனாவே உங்களுக்கு தெரியும். பூண்டு நம்ம முன்னே போட்டுக்கலாம். பூண்டை போட்டு கொஞ்சம் நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தை போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம வெங்காயமும் அதில் வந்து கடிப்பத்தாவும் இருக்குது, சாரி கருவேப்பிலை அதுவும் இருக்குது, நம்ம அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா நீட்டாகவே வெட்டிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் வந்து கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கணும் பாவக்காய்க்கு. இப்போ வந்து நல்லா வணங்கட்டும் வெங்காயம். நம்ம அதுக்குள்ளே வந்து தக்காளியை வந்து வெட்டி வச்சுக்கலாம். கொஞ்சமாக வந்து உப்பு போடுறேன் வணங்குறதுக்கு. போட்டாச்சு. உப்பு வந்து எப்போயுமே கம்மியாக போடுங்க. ஏன் அப்படின்னா பாவக்காய் வந்து லைட்டாக இருந்தால் கூட கசக்கிற தன்மை அதிகமாகிடும். பாவக்காவும் கசப்பு, அப்புறம் உப்பு இன்னும் போட்டிங்க அப்படின்னா அதிகமாக கசப்பு வந்துடும். அதனால் கம்மியாகவே போட்டுக்கோங்க உப்பு வந்து. இப்போ நல்லா வணங்கட்டும், பார்க்கலாம். இப்போ வாங்க வெங்காயம் எப்படி வணங்கிடுச்சுன்னு. வெங்காயம் வந்து நல்லாவே வணங்கியிருக்கு, போதும். வெங்காயம் வந்து ரொம்ப வணங்கக்கூடாது, ஓரளவு வணங்கினா போதும். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பாருங்கள், கோல்டன் ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம தக்காளியும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். தக்காளியும் வந்து ஒரு 4 தக்காளி நான் வந்து வெட்டி வச்சுருக்கேன். தக்காளியும் பாருங்கள் ஆட் பண்ணிட்டேன். கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இதுக்கு மெயினே வந்து என்ன வேணும்னா வெங்காயம் தக்காளி தான் கொஞ்சம் நல்லா வந்து அதிகமாக போடணும். அப்போ தான் வந்து பாவக்காய் கசப்பு இருக்காது, நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஓகே, இப்போ வந்து ஸ்லோவில் வச்சு நம்ம வணக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் புளி வந்து கொஞ்சமாக நான் ஒரு நெல்லிக்காய் அளவு புளி ஊற வச்சுருக்கேன். இந்த புளியும் வந்து இப்போ நம்ம கரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். புளியும் சேர்த்துக்கலாம். பார்க்கலாம், நம்ம தக்காளி வணங்கிருச்சு நல்லா. பார்த்தீங்க, தக்காளி நல்லா வணங்கியிருக்கு.
இப்போ நம்ம மசாலா வந்து சேர்த்துக்கலாம். மசாலா ஒன்றும் அதிகமாக இதுக்கு இல்லை. இப்போ நம்ம மசாலா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் பாருங்கள், மஞ்சத்தூள் ஒரு சம்மச். நம்ம வந்து கூட்டுத்தூள் சேர்த்துக்கலாம். கூட்டுத்தூள் சேர்த்தா வந்து கொஞ்சம் கார சால்னாக்கு நல்லாயிருக்கும். அதாவது பாவக்காய் சால்னாக்கு கூட்டு சும்மா சமைச்சாலும் வந்து நான் ஒரு 3 சம்மச் சேர்த்துக்கிறேன். ஏன் வந்து இது காரம் இருக்காது, அதனால் சொல்லிவிட்டு நான் 3 சம்மச் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் நம்மளுடைய கொத்தமல்லி தூள் வந்து சேர்த்துக்கலாம். தனியா பவுடர் வந்து நான் 2 சம்மச் சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து அதிலே கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சம் எண்ணெயிலே அப்படி ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணி ஒரு 2 நிமிஷம் வந்து நம்ம இதிலே கொஞ்சம் வணக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அந்த தண்ணியை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், வெங்காயம் தக்காளி தான் நல்லா அதிகமாக இருக்குது. ஒரு 2 நிமிஷத்துக்கு வணக்கிக்கலாம் நம்ம. இங்கே எங்கள் ஊரில் இன்றைக்கி நல்லா செம மழைங்க. நல்லா வந்து மழை காற்று வந்து சூப்பராக அடிக்குது. பார்த்திங்களா, நல்லா மழை பெய்யுது. வணங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம புளி வந்து சேர்த்துக்கலாம். புளி தண்ணியில் பாருங்கள், கரைச்சி வச்சுருக்கேன். கரைச்சி வடிகட்டி தான் வச்சுருக்கேன். நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். எதுவுமே இல்லை பார்த்தீங்களா.
இப்போ நல்லா இதை வந்து நம்ம கொதிக்க விடுவோம். பச்சை வாசனை வந்து போட்டு மசாலாவும் நம்ம சேர்த்துருக்கோம். மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா. அப்புறம் புளியும் ஊற்றிருக்கோம். இதெல்லாம் கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுவோம். ஸ்லோலே வச்சு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்மளுடைய பாவக்காவை சேர்த்துக்கலாம். தண்ணி இப்போ ஊற்ற மாட்டேன், தண்ணி அதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். இதே நல்லா கொஞ்சம் எண்ணெய் வர அளவு திரண்டு வரட்டும், கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம் நம்ம. இப்போ நம்ம வாங்க பார்க்கலாம். கொஞ்சம் நேரம் நல்லா கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா. நல்லா எண்ணெய் வந்து திரண்டு வந்துருச்சு. இப்போ நம்ம தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொதி வந்ததும் பாவக்காவை நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லாவே இதாகிடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தாச்சு. இப்போ நம்ம நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வணக்கி வச்சுருக்க பாவக்காவை இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். சால்னா வந்து தண்ணி மாதிரிலாம் இருக்காது, கொஞ்சம் நல்லா வந்து கிரேவி மாதிரி தான் இருக்கும், தட தடன்னு. ஏன்னா வெங்காய தக்காளி கூட அப்படியே பாவக்காய் போட்டு நம்ம சாப்பிட்டா சுடு சுடு சாதத்துக்கு சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க விடலாம். தக்காளி வெங்காயம்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, இப்படி தான் இருக்கணும். ரொம்பவும் வந்து வணங்கக்கூடாது. நம்ம சாப்பிடும்போது நம்ம பாவக்காய் கூடயே அந்த வெங்காயம் தக்காளி கூட வந்தால் தான் கசப்பு தன்மை வந்து நமக்கு தெரியாது, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம நல்லா கொதிக்க விடுவோம். கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம பாவக்காவை வந்து சேர்த்துக்கலாம். பார்த்திங்க நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம வணக்கி வச்சுருக்க பாவக்காவை நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்தாச்சு. இதில் எண்ணெய் இருக்கும் இல்லைங்களா, அதனால் லைட்டாக தண்ணி ஊற்றி அலசி இப்படி ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பாவக்காய் சால்னா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சூடான சாதத்தில் போட்டு சாப்பிட்டு பாருங்கள், செமையாக சூப்பராக இருக்கும். உங்களுக்கு கசப்பே ரவை கூட தெரியாது. சப்பாத்திக்கு கூட வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இது ஸ்லோவில் வச்சு கொஞ்சம் நேரம் அப்படியே கொதிக்க விட்டுக்கலாம். அதிகம் பாவக்காய் போட்டதுக்கப்புறம் நம்ம அதிக நேரம் வந்து கொதிக்க விடக்கூடாது. ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்து வரையும் இருக்கணும். அப்புறம் நம்ம அடுப்பை பந்த் பண்ணிடணும். அதிக நேரம் போட்டு கொதிக்க விடக்கூடாது. கொதிச்சாதான் அந்த கசப்பு தன்மை வந்து அதிகமாகிடும். அதனால் கொதிக்க விடக்கூடாது. அவ்வளோதாங்க, நம்மளுடைய பாவக்காய் ரெடி ஆயிடுச்சு. பாவக்காய் சால்னா ரெடி. பார்த்திங்களா, எண்ணெய் வந்து திரண்டு வந்திருக்கு. எங்கள் வீட்டில் லைட் இல்லை, அதனால சரியாக உங்களுக்கு தெரியல. அவ்வளோதான், நம்ம இப்படியே வந்து சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய பாவக்காய் சால்னா எப்படி செய்வது நம்ம பார்த்துட்டோம். நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். எல்லோரும் பார்க்குறீங்க வீடியோவை, ரொம்ப நல்லது. கொஞ்சம் சப்ஸ்கிரைபும் லைக்கும் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகேங்களா? சலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.